உலகெங்கு வாழும் என் இனிய தமிழஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, காலபுருஷ தத்துவப்படி நான்காம் இடமான தாய்மை குணம் கொண்ட கடகராசியில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகிறது. பொதுவாக குரு பகவான் இருக்கும் இடம் பாழா போகும், பார்க்கும் இடம் நன்மையை தரும் என்று பழமொழி இருக்கிறது. ஆனால் அது மற்ற ராசிக்கு, கடகராசிக்கு அப்படி அல்ல. குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி கடகராசி. பொதுவாக இந்த கடகராசிக்காரர்கள் எதையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அதாவது வீண் வம்புக்கு போக மாட்டார்கள், வந்த சண்டையை விட மாட்டார்கள். போட்டி என்று வந்து விட்டால் இரவும் பகலும் கூட பார்க்காமல் சிந்தித்து செயல்பட்டு எதிரியை வீழ்த்தக்கூடியவர்கள். ஆனால் அதே சமயம் தாய்மை குணம் கொண்டவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள், யார் வம்புக்கும் தும்புக்கும் செல்லாதவர்கள். இனி இந்த கடகத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வாங்கடா வாங்க என் வண்டிக்கு பின்னாலே, வாங்கத்தா போறேன் வெற்றி மாலைய கை மேலே என பாடக்கூடிய நிலைகள் ஏற்பட போகிறது. இதுவரை உங்களுக்கு குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருந்து சுப விரயங்களை கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் ஒரு சிலருக்கு கடுமையான விரயத்தை கூட கொடுத்திருப்பார். அது ஏன் என்றால், எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் எண்பது சதவீதம் பேருக்கு கிரகநிலை ஒரு மாதிரியாக இருக்கும். ஒரு இருபது சதவீதம் பேர்களுக்கு எந்த பெயர்ச்சி வந்தாலும் அவர்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அது ஏன் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டம் இருக்கிறது. அந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் நீங்கள் இணைந்து கொண்டு எந்த மாதிரியான குரு பயிற்சியாக இருக்கட்டும், ராகு பயிற்சியாகட்டும், சனி பயிற்சியாகட்டும், அல்லது ஏழரையே பிடித்திருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஏனென்றால் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் மக்களுக்கு மிக தெல்ல தெளிவாக கிரகம் என்றால் என்ன, தசாபுத்தி என்றால் என்ன, எந்த பாவத்தை எப்படி கிரியேட் பண்ணுவது, தன் நிலைக்கேற்ப நம்மளுடைய சூழ்நிலைக்கேற்ப நாம் எப்படி வாழ்வது என சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஒருவருக்கு சரியான முயற்சியும் முறையான பயிற்சியும் இருந்தால் வாழ்வில் வெற்றி இலக்கை அடைவது மிக சுலபம். அப்படிப்பட்ட வெற்றி இலக்கை வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை நீங்கள் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வருமுன் காப்பத்தை பற்றி ஒரு சிறிய உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பிசினஸ் செய்வதாக இருக்கட்டும், ஒரு வேலைக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போடுவதாக இருக்கட்டும், வேலைக்கு ஜாயின் பண்ணுவதாக இருக்கட்டும், அல்லது ஒரு வியாபார ஸ்தலங்களை தொடங்குவதாக இருக்கட்டும், நீங்கள் என்றைக்கு அட்வான்ஸ் கொடுக்க வேண்டும், என்றைக்கு நீங்கள் முதலீடு போட வேண்டும், என்றைக்கு நீங்கள் கடையை ஓப்பன் பண்ண வேண்டும், அடுத்தடுத்து அந்த கடை ரன் பண்ண எந்த மாதிரி நாட்களில் நீங்கள் ஸ்டாக்கை வைக்க வேண்டும், எந்த மாதிரி நாட்களில் நீங்கள் முதலில் போடக்கூடாது, தானம் தர்மம் எந்த மாதிரி நாட்களில் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும். எவ்வளோ பேர்கள் தர்மம் செய்து நடுவீதிக்கு வந்திருக்கார்கள். இந்த நம்பிக்கை ஏற்படுவதற்குத்தான் நம்பிக்கை துரோகம் நடக்கும். அப்படிப்பட்டவர்களெல்லாம் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து தர்மம் செய்வது கூட எந்த நாளில் செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அந்த தகுதி கிடைக்கும். இறைவனை எப்பொழுது வணங்க வேண்டும், இறை அருளை எப்படி பெற வேண்டும் என்றெல்லாம் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுக்கு சரியான ஆலோசனை கிடைக்கும். இந்த அக்டோபர் மாதம் எட்டாம் தேதிக்கு மேல் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் உச்சம் அடைய வருகிறார். இதை திடீர் ராஜயோகம் என்று கூட சொல்லலாம். இதுவரை நீங்கள் எதற்காக கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இந்த இரண்டு மாத காலத்தில் நிச்சயம் அந்த கடனை அடையக்கூடிய தகுதி உங்களுக்கு வந்துவிடும். நாம் யாரையோ எதிரி என்று நினைத்து கொண்டிருப்போம், ஆனால் அவர்கள்தான் நண்பர்கள் போல உதவுவார்கள். நண்பர்கள் என்று நினைத்து கொண்டிருப்போம், ஆனால் அவர்கள்தான் எதிரிகள் போல பழிவாங்கும் படலத்தில் விளங்குவார்கள். ஆக அப்படிப்பட்டவர்களை அடையாளம் காணக்கூடிய நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், உங்கள் வீடு தேடியும் உங்களுடைய உள்ளம் தேடியும் வரப்போகிறது. நீங்க கும்பிட்ட சாமி உங்களுக்கு கைவிடாமல் உங்களை காக்கப் போகிறது. ஆக உங்க ஜென்ம ராசியான கடகராசிக்கு வரக்கூடிய குரு பகவானால் நன்மையை தீமையும் அறியக்கூடிய காலம் உங்களுக்கு வரப்போகிறது. உங்க காலடியில் கிடப்பது கயிறா அல்லது பாம்பா என்று நீங்கள் உணரக்கூடிய காலம் வரப்போகிறது. நடக்கும் பாதையில் கல் இருக்கா முள் இருக்கா என்று தெரிந்து கொண்டால் அதற்கு தகுந்த காலணிகளையும் உபகரணங்களையும் நாம் அணிந்து கொள்ளலாம். உங்களுடைய சிந்தைகளை தெளிவுபடுத்த, உங்களுடைய சிந்தனைகளை ஆரோக்கியமாக்க, உங்களுடைய எண்ணங்களுக்கு பலம் கொடுக்க இந்த இடைப்பட்ட கால அதிசார குரு பெயர்ச்சி மிகப்பெரிய நன்மையை கொடுக்க போகிறார். எது நல்லது எது கெட்டது என்று அறிந்து செயல்படும் காலம் வந்துவிட்டது. ஆக தாய்மை குணம் கொண்ட கடகத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கிடைத்து வாழ்வில் நீங்கள் மென்மேலும் சாதனை படைக்க வேண்டும் என சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் என சொல்லி அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.